வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, இப்போ சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர்ல என்னவா வந்திருக்கு. இதுக்கு நான் ஆடே போடல, ஒரு ஓனர்ல ரெண்டு ஓனர் மூணு ஓனர் தான் வரும். ஒரே ஓனர்ல வந்திருக்கு. அட்டுமா double six four seven number, ஒரே ஓனர்ல வந்திருக்கு வண்டி. இப்ப பாத்தீங்கன்னா நாங்க நாகூர் தர்கா ஒரு வேண்டுதல்ல போறோம். ஒரு நாலு மாசத்துக்கு முன்னே போறது போக முடியல, அதனால இப்ப போறேன். ஃபேமிலியோட போறேங்க, ஃபேமிலியோட இப்ப போறோம். எல்லாரும் நாலரை மணி காலையில ரெடி ஆகி கிளம்புனது. இப்ப பாத்தீங்கன்னா டைம் பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து எட்டரை மணி. எங்க நிக்கிறேன்னா சிதம்பரத்துல நிக்கிறேங்க. சிதம்பரம் என்ஹெச்ல தான் நான் நிக்கிறேன். இன்னும் வண்டி ஆஃப் அல்ல, லைவா தான் இருக்கு. எப்படி பார்த்தாலும் நான் வந்துட்டேன். இரநூறு கிலோமீட்டர், இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் ஓட்டணும் வந்துட்டேன். இரநூத்தி முப்பது கிலோமீட்டர் வந்திருக்கு. இப்ப ஸ்டிக் எடுத்து காமிக்கிறாங்க. இரநூத்தி முப்பதா, அங்கதான் ஐம்பது, அது நூறு, இரநூத்தி அறுபது கிலோமீட்டருங்க. இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் வந்துருக்கேன். இந்த இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் லைவா வீடியோ காமிக்கிறேன். ஆயில் அடிக்கக்கூடாது, அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். சிங்கிள் ஓனர்ல இருபத்தி இருபத்தி ஒன்பது இருக்கு, எஃப்சி கரண்ட்ல இருக்கு, ஒரே ஓனர் வந்திருக்கு. அதே மாதிரி என்னை நம்பி வர எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளவு தூரம் வர எனக்கே இடுப்பு வலிக்குது. ஆனா என்னோட வயசுல பெரியவங்க, வயசானவங்க எல்லாம் என்னை தேடி வரீங்க, அதுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்ப நான் வரட்டும் தான் நம்மளுக்கு தெரிஞ்சது. எங்க நானாவது இது நாலு முந்நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் போய் வந்துட்டு போறேன். ஆனா எனக்கு ஆறுநூறு கிலோமீட்டர் எழுநூறு கிலோமீட்டர் தான் வரீங்க. என் பேச்சை நம்பி வரீங்க. அதே மாதிரி நல்ல பொருள் கொடுப்போம். அதே மாதிரி என்னை நம்பி வரவங்க, என்னை பாக்குற எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நானும் நல்லா இருக்கணும், நீங்களும் வேண்டிக்கிங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும். ஒரு நல்ல இடத்துக்கு தான் நாங்களும் போறோம். போன்றப்போ உண்மையை தான் சொல்லிட்டு போனோம். ஒரு கடவுள் இடத்துக்கு போன்றப்போ பொய் சொல்லக்கூடாது. வண்டி பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க, பக்கா கண்டிஷனுக்கு. ஏசி வேற லெவல்ல இருக்கு. இன்னும் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் டீசல் போட்டேன், இன்னும் போடல. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் டீசலுக்கு இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் வந்திருக்கேன். இன்னமும் போகலாம். வண்டி பக்கா கண்டிஷன்ல. Innova top model, pure one படு டாப் மாடல், சிங்கிள் ஓனர் வந்திருக்கு. இப்போ எப்போ வந்துச்சுன்னா நைட்டு தான் வந்துச்சு வண்டி. ஏன் வண்டி எத்தனை ராம நான் ஏன் இதுல வந்தேன்னா ஒரு ஒரு வண்டியும் நல்லா இருக்கான்னு செக் பண்ணோம். இது நாலு டயர் புது டயரு எல்லாமே பக்காவா இருக்கு. இந்த இன்ஜின் எப்படி இருக்கு, நம்ம லாங் போய் வந்தா நம்மளுக்கு தெரியும், நம்மள தெரிஞ்சு போடலாம் தான். அதனால இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் வந்து போடுறேன். என்ன நம்புற மக்கள், என்ன தூரத்துல வர எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. என் பேச்சை நம்பி எங்க எங்க வரீங்கன்னு நீ தான் எனக்கு தெரியுது. நம்ம வரோம், நம்மளாலே முடியல, ஆனா அவ்வளவு தூரம் என்னை நம்பி வரீங்க. பஸ்ல வரீங்க, பைக்ல கூட திருநெல்வேலிருந்து பைக்ல கூட வந்திருக்காங்க. வர எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இத பாருங்க போர்டு இது இருக்கு பாருங்க. நாகப்பட்டினம் இன்னும் எண்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கு. காரைக்கால் அறுபத்தி ஆறு மூணு. இந்த ரூட்ல நான் வந்த ரூட் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை, திருக்கோயிலூர், விருதாச்சலம், சிதம்பரம். சிதம்பரத்துல இருக்கேன். இப்ப சீர்காழி போயின்னு இருக்க போறது. வண்டி பக்கா கண்டிஷன் இருக்கு. இத பசங்க பேசுறாங்க, கேளுங்க.
இப்போ நம்ம நாகூர் தர்கா ஃபேமிலியா போயின்னுக்கிறோம். நீங்க நல்லா இருக்கணும்னு பேர் பண்ண போறோம்.
சரி பாத்துக்கறமா, பாத்துக்கற பேசு. உனக்கு என்ன தோணுதோ அது சொல்லுமா.
ஹாய் கைஸ், நம்ம நாகூர் தர்கா போய் வரோம். ஆ, நீங்கெல்லாம் நல்லா இருங்க.
ம் சிண்டு நீ பேசு.
வீடியோ
ஆ பேசு.
தாதாக்கு போவோம்.
ம் Bismillah காசை பாருங்க போல,
பீட்டா காட்ட பேங்க் போய் பைக் பண்ண.
லைக் பண்ணுங்க போல. ஆ நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு ப்ரே பண்றோம் போல.
இன்னும் பேக் பண்ண.
சரிம்மா சரிம்மா. ஆ
சப்ஸ்கிரைப் லைக் பண்ண. பாய்.
ம் நல்லம்மா, சூப்பர்.
எல்லாருக்கும் நன்றி. ஈலோ क्या माँ उसा क्या बोलना सो ஈலோ
இவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க போல.
ஈலோ சப்ஸ்கிரைப் பண்ணீங்களே அதுக்கெல்லாம் நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நல்லா ஏத்துங்க.
சரி, இப்போ இனி போதுமா, இது சண்டை போடக்கூடாது. ஆ பேசுமா.
பாய்.
ஆ பாய். ஆ
ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சரிம்மா சரிம்மா சரிங்க. இப்போ இன்ஜினை காமிக்கிறேன், லைவா காமிச்சிடுறேன். இன்ஜினும் பக்கா கண்டிஷன் இருக்கும். இன்னும் நான் வந்து வண்டியை வந்து ஆஃப் பண்ணல, வந்ததுல இருந்து அப்படியே காமிக்க போறேன். இப்போ ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன். இன்ஜின் ஆயில் அடிக்கலாம் எடுங்க, இல்ல எடுக்காதீங்க. ஆயில் அடிக்காத வண்டி தான் கொடுப்பேன். இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் live video இதை காட்டுறேன், பாத்துங்க. அம்மா கொஞ்சம் போங்கம்மா, அப்படி உள்ள போயிருங்கம்மா. பைபாஸ் இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் live video ஏன் எடுக்கிறேன்னா, நான் உண்மையா கொடுக்குறேன். என்ன மாதிரி யாரும் எடுக்கவும் மாட்டாங்க போறவங்களாம். ஏன்னா நம்ம கரெக்டா கொடுக்குறோம், ஆயில் அடிக்கலன்னு காமிக்கிறோங்க. உண்மையா கொடுக்குறேன். ஒரு ஒரு வண்டியை எனக்கு ஓன் யூஸ்க்கு எடுத்தா எப்படி இருக்கணும் அப்படிதான். அதை ஸ்டிக் எடுத்தாச்சு. ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ண முடியாதுங்க. இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் ஹீட்டா இருக்கும். ஓப்பன் பண்ணா மூஞ்சில வச்சிரும். கூலிங்ல தான் அதை பார்க்க முடியும். ஆயில் பாருங்க, ஷோரூம் கண்டிஷனுங்க. சீல்டு இன்ஜினோட இருக்கு. இதை கை இதை பாருங்க, பக்கா கண்டிஷனு. இன்ஜினை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. ஆயில் போக அடிக்கல, இன்ஜின் அவ்வளவு சூடா இருக்கு. இரநூத்தி அறுபது கிலோமீட்டர் வந்து இன்ஜின் நாய்ஸ் அவ்வளவு பக்காவா இருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்குங்க. இன்ஜினு குவாலிட்டி பக்காவா இருக்கு. வண்டி வேற லெவலுங்க. அந்த பாருங்க, அந்த ஒரிஜினாலிட்டி வண்டி தொடை கூட இல்லைங்க. நைட்டு வந்து நைட்டு வந்தது அப்படியே வீடியோ பிடிக்கிறேன். இப்ப ரேஸ் பண்ண சொல்றேன். பக் நான் வந்து இன்னும் எதுவுமே பண்ணல, அப்படியே தான் அதை பாருங்க விரல் வைக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுப்பா. ஆயில போக எதுவுமே தெரியலங்க. எண்ணூத்தி அறுபது கிலோமீட்டர் ஒரு கடவுள் இடத்துக்கு போறோம். கரெக்டா சொல்லணும், உண்மையா சொல்றேன். வண்டி ஷோரூம் கண்டிஷனோட பக்காவா இருக்கு. சீல்டு இன்ஜினோட இருக்கு, தெளிவா இருக்கு. சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர் இனோவா. தமிழ்நாட்டுல எங்க கேட்டாலும் கிடைக்காது. லோ பட்ஜெட்ல நான் ஒரு ஓனர் இனோவா வந்திருக்கு நம்மள்ட்ட. திருப்பணம் ரேஸ் பண்ண சொல்றேன், பாத்துங்க. ஆ ரேஸ் பண்ணுப்பா.
ஆ ரேஸ் பண்ணுப்பா, ஆ பண்ணுப்பா. பக்கா கண்டிஷனுங்க, ஆயில் போக எதுவுமே தரல. Bismillah cars நம்பி வந்தா நல்ல பொருள் கொடுப்போம். என்னை நம்பி எங்க எங்கிருந்தோ வரீங்க, ரொம்ப தூரத்துல இருந்து வரீங்க, வயசானவங்களும் வராங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுக்குறோம். நல்ல பொருள் இருந்தா தான் நான் விற்பேன். பாருங்க, இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு வண்டியை சுத்தி காமிக்கிறேன் பாத்துங்க. வண்டி பாருங்க, தெளிவா இருக்கு. உள்ள ஃபேமிலி இருக்காங்க, அதனால உள்ள காட்டல. ஆனா பக்கா கண்டிஷனுங்க. செட்டுல இருந்து எல்லாமே பக்கா ஒர்க்கிங்கு. டயர் புது டயர் தான். வண்டி நீட்டா இருக்கு. டென்டோ கிராச்சஸ் எதுவுமே இல்லை. சிதம்பரத்துல நில்லி தான் பேசுறேன். நாளைக்கு விட்டு நாளானிக்கெல்லாம் நான் நீங்க வந்து பாருங்க, ஆபீஸ்க்கு வந்துருவேன் நானு. பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷனுக்கு. வண்டி டாப் மாடல் ஜில ஃபுல் ஆப்ஷனு, ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். வண்டி கிளீனா இருக்குங்க, பக்காவா இருக்கு. ஒரு கோல்டு கலர் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரே ஓனர். இருபத்தொன்பது வரைக்கும் எஃப்சி இருக்கு, இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கு, எல்லாமே நல்லா இருக்குங்க. சஸ்பென்சர் கூட புதுசா இருக்கு. பக்கா கண்டிஷன் இருக்க வண்டி. இனோவா மிஸ் பண்ணாதீங்க. என்ன நம்பி இவ்வளவு தூரம் வரவங்களுக்கு நான் எப்பவுமே நல்ல பொருள் தாங்க கொடுப்பேன். முந்நூறு நானூறு கிலோமீட்டர் என்ன நம்பி வரீங்க, எனக்கு தெரியுது அந்த கஷ்டம். வரவங்களுக்கு எல்லாருக்கும் பக்கா வண்டி கொடுப்பேன். பாருங்க, தெளிவா இருக்கும். எதுக்கும் பாருங்க, நூத்தி பத்து நூத்தி இருபது கூட வந்தேங்க நானு. ஸ்பீட்ல தான் வந்தேன். ஏன்னா என்ஹெச் ரோடு தான் பக்காவா இருந்துச்சு. நீங்க இந்த ரூட்ல இருந்து வரணும், நாகூர் இல்ல நாகப்பட்டினம் இல்ல சிதம்பரம் இல்ல சீர்காழி, இந்த ரூட்ல வரவங்க, மயிலாடுதுறை வரவங்க இந்த ரூட் நான் வந்த ரூட்ல வந்துருங்க. பக்காவாக விருதாச்சலம், விருதாச்சலத்துல இருந்து திருக்கோயிலூர், சரிங்களா? உளுத்தூர்பேட்டை திருக்கோயிலூர், திருக்கோயிலூர் சந்தவாசல் வந்துடலாம். நம்பி வரவங்க நல்ல பொருள் கொடுக்குறேன். என்னை மதிச்சு ரொம்ப தூரத்துல வரீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் நீங்களும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும். வே நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டு வரேன். அதே மாதிரி நீங்களும் நான் நல்லா இருக்கணும் வேண்டுங்க. எல்லாரும் நல்லா இருந்தா நல்லா வந்துடணும். ஏன்னா நம்புறவங்களுக்கு நல்ல பொருள் கொடுக்குறேன். நாளைக்கு நைட்டு நான் வந்துடுவேன். நாளான்னைக்கு வந்து என்கிட்ட பாருங்க, வண்டிலாம் தெளிவாக இருக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை நைட்டு வந்துடுவேன். வியாழக்கிழமை வண்டி இருக்கும். அது சிங்கிள் ஓனர், மிஸ் பண்ணாதீங்க. லட்சத்துல ஒரு வண்டி. நான் போட்ட வண்டியிலே ஃபர்ஸ்ட் டைமு சிங்கிள் ஓனர் வந்திருக்கு. சிங்கிள் ஓனர் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கிறது. பாருங்க, வீடியோ பாரு. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.